MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ரொம்ப மூத்த அரசியல் விமர்சகர் திரு அக்னீஸ்வரன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல் முறை எம்ஜிஆர் டிவிக்கு வந்திருக்கீங்க, வருக. விமான சாகச நிகழ்ச்சி ஒன்று நேற்று மெரினா கடற்கரையில் நடந்தது. நல்லா பிரம்மாண்டமாக நடந்தது. வரக்கூடிய ஒரு பத்து லட்சம் பேர் வந்ததா சொன்னாங்க. ஐந்து பேர் பலியாகி இருக்கிறார்கள். வெயிலின் தாக்கம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது, கூட்ட நெரிசல்னு சில பேர் சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவம்?
இல்லை, இது வந்து கூட்ட நெரிசலாக இருக்கட்டும், வெயிலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து முன்னேற்பாடு இன்றி இதை செஞ்சுருக்காங்க அப்படி தான் நான் பார்க்குறேன்.
ம்
சில விஷயங்களை வந்து இப்போ தான் கொரோனா காலகட்டத்திலிருந்து கூட்ட நெரிசலிருந்து மக்கள் தன்னுடைய இயல்பான வாழ்க்கை நிலைக்கு மாறி இருக்கும்போது இது வந்து இது சரி, ஒரு அரசாங்கத்துடைய நிகழ்வு, மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய நிகழ்வு அது வேற. ஆனால் நாங்கள் கூட்டத்தை காட்டுவதுதான் எங்களுடைய ஆட்சியினுடைய வெளிப்பாடுன்னு நினைச்சு கூட்டுனீங்களா? பத்து லட்சம் பேர் டார்கெட் பண்ணியிருக்கீங்களே, அந்த பத்து லட்சம் பேருக்கு பாதுகாப்பு வசதியை நீங்க ஏதாவது செஞ்சீங்களா? ஆக நீங்கள் இருக்கக்கூடிய இடம் மட்டும் வந்து நல்லா அழகான மேல வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டுக்கிட்டீங்களே, உங்களுக்கு வாக்களித்தவர்கள் இன்றைக்கு மரணத்தை சந்திச்சிருக்கிறாங்களே,
எல்லா பாதுகாப்பு வசதியும் செஞ்சதா சொல்றாங்க.
பாதுகாப்பு செய்திருந்தால் இது நடந்திருக்குமா மார்ஷல் சார்?
பார்க்கிங்ல இருந்து
என்ன சார் இது? நீங்க எத்தனை பேர் வரணும், எந்த இடத்துல இருப்பணும் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு முன்னேற்பாடு நீங்க பண்ணுனீங்களா? இல்லையே. அப்பவே இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு திட்டமிட்டு இது வந்து இப்படிலாம் நடக்கும், இப்படிலாம் இது பண்ணு யோசிக்காம பண்ணிட்டீங்களா? என்னுடைய நோக்கம் என்ன? யா அதாவது சாகசம் வந்து மேலே ஏறி விமானத்திலே ஹெலிகாப்டர்ல போனவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு மரணம் இல்லை. ஆனால் பார்க்க சென்றவர்களுக்கு மரணம்னா இந்த இது அயல் நாடுகள் என்ன தெரியுமா நினைப்பாங்க? கேலியா பார்ப்பாங்க நம்மள.
என்ன பண்ணிருக்கணும், எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல இது
என்ன பண்ணியிருக்கணும்னா இவ்வளவு இந்த மரணத்தை தடுத்திருக்கணுமா இல்லையா? எப்படி வரணும்?
சார் வெயில் வெயில் வெயில்
அப்ப அந்த வெயில்ல நீங்க கூட்டிருக்கலாமா அந்த இடத்த விழா கொண்டாடுவதில்? உங்களுக்கு கொண்டாட்டம் முக்கியமா, மனித வாழ்க்கை முக்கியமா? எல்லாருடைய உயிரும் ஒண்ணுதானே சார்.
இந்த துறை சம்பந்தப்பட்டு அவங்க நடத்துறாங்க. அது அதுல முதலமைச்சர் சிறப்பு விருந்தினரா போறாரு, அவர் முன்னிலையில நடக்குது. இது வந்து மாநில அரசு சம்பந்தப்பட்டதும் இல்ல, மத்திய அரசும் சம்பந்தப்பட்டது.
மத்திய அரசு விமான படைத்தளம் பண்ணுது, அது வேற சார். நாங்க பத்து லட்சம் பேர் கூட்டிட்டோம் அப்படின்றது இது என்ன, இது என்ன மீட்டிங்கா? அரசியல் கட்சி மீட்டிங்கா நடத்துறீங்க?
பத்து லட்சம் பேர் அவங்க வந்தாங்க சார், எதிர்பாராத கூட்டம். ரயில்வே ஸ்டேஷனை பாத்தீங்களா இல்லையா?
ஆ, எதிர்பாராத கூட்டமாக இருந்தாலும்
இது வந்து இப்போ இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி, இருபது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் நடந்ததுதான்.
கரெக்டு கரெக்டு.
யாருக்கு தெரியும் இவ்வளவு கூட்டம் வரும்ட்டு?
இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடக்கும்போது பத்து பேர் அஞ்சு பேர் சாகலையே. ஏறத்தாழ ஒரு அறுபது பேர் வந்து முப்பத்தஞ்சு பேருக்கு மேல அங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ம்
ஆகவே இந்த கூட்ட நெரிசல் வந்து நீங்க மேல சாகசம் பண்றீங்க, கீழே இருக்கிறவர்கள் வந்து பார்ப்பவர்களுக்கு எப்படின்னா எது என்பதை கண்டுபிடிப்பது யார்? அதைத்தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் சொல்றாரு, இதை வந்து விசாரணை வைக்கணும். விசாரணை வச்சா ஏற்கனவே தமிழ்நாடு விசாரணையில தானே நகர்ந்துகிட்டே இருக்குது. எத்தனை விசாரணை குழு?
ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட விசாரணை குழு. வேங்கை வயல் விசாரணை முடிச்சிட்டீங்களா?
நடந்துகிட்டு இருக்கு.
பொருளாதார குழு டாஃப்லோ சாந்த்ரே, பன்னாட்டு பொருளியல் வல்லுநர்கள் எத்தனை முறை கூடுனாங்க? சமூக நீதி குழு எத்தனை முறை கூடுச்சு? இப்ப இதுக்கு ஒரு விசாரணை. ஆகவே ஒரு செய்தியை மக்களுக்கு சென்றடைய விடாமல் அதற்கு தீர்வு கிடைக்காமல் இருக்க வேண்டுமென்றால் ஒரு விசாரணை குழு போடு. அது வாட்டுக்கு மண்புழு மாதிரி ஊர்ந்து கிடக்கும். ஆகவே இது வந்து இது சும்மா இருந்த சங்க ஊண்டு ஊதி கெடுத்த ஆண்டி அப்படிங்கிறது மாதிரி சாகச நிகழ்ச்சியை பார்க்க போனவர்கள் மரணித்தார்கள், சாகசம் பண்ணியவர்கள் நல்லா பண்ணிட்டு போயிட்டாங்க. இது எங்க போய் சொல்றது?
ம்
ஏற்புக்கூடியதா இல்லை. மாநில காவல்துறை ஒரு கட்டுப்பாடுகளை விதித்து ஒரு கூட்ட நெரிசல் உளவுத்துறை என்ன பண்ணுச்சுன்னு கேட்கிற. இத்தனை பேர் அந்த மெரினா பீச்சில் எத்தனை லட்சம் பேர் கூடலாம், எத்தனை லட்சம் பேரும் கூடலாம். ஆனால் இந்த இதற்கு இத்தனை பேர் வருவாங்க, இப்படி வந்தால் என்ன நடக்கும்? இந்த குறிப்பிட்ட பகுதிகளில் ஒரு ஒரு தட்டி மாதிரி கட்டி அல்லது கம்புகளை வைத்து ஒரு வருவது இந்த வழி, போவது இந்த வழி என்று என்றால் உங்களால் நீங்கள் திட்ட இதுக்கு ஏதாவது முன்னாடி ஏதாவது சொன்னீங்களா? விளம்பரம் கொடுத்தீங்களா? வருவோர்கள் கவனமாக இருக்க வேண்டும், வெயில் அதிகமாக பாதிப்பு இருக்குது. ஆனால் மழைக்கு மட்டும் சொல்றீங்களே, பத்து சென்டிமீட்டர் பெய்கிற இடத்துல முப்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் கூட எதிர்பார்க்காத மழை பெய்யும், அதனால் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். யாரு? மக்கள். அரசாங்கம் கவனமா இருக்காது. அப்படி அரசாங்கம் கவனமா இருந்தா மிக்ஸாம் புயல்ல இருந்து சென்னை மிதந்திருக்காத. ஆக மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் இது ஒரு முன்கூட்டியே கணிக்காமல் இப்படி செய்வதனால் இதற்கு கிடைத்திருக்கிறது.
ம்
நீங்க ஆட்சியில் இருக்கிற போதே மரக்காணத்தில் இருபத்தி மூணு பேர் செத்தாங்க, அதுக்கு பத்து லட்சம். அப்ப அதுக்கு ஒரு க ஒரு ஒரு திட்டமிட்டு அடுத்த தடவை இது நடக்காது அப்படின்னு அவர்களுக்கு நெஞ்சில் பயமும் அச்சமும் இருக்குமேயானால் மக்கள் நம்மை வாக்களித்திருக்கிறார்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு. அப்ப அந்த அஞ்சு வருஷத்துல மக்கள் நாம யாரையும் இந்த மாதிரி ஒரு இதுக்கு ஆளாயிரக்கூடாதுன்றதை நீங்க பார்க்கணுமே இல்லையா? அன்னைக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்க, அது என்னாச்சு? ப்ரமோஷன் ஆகி இருபத்தெட்டு பேர் அன்னைக்கு கள்ளக்குறிச்சி கருணாபுரத்துல சேர்த்திருக்கிறாங்க. ஏதாவது ஒரு பாடத்தை இந்த அரசாங்கம் கற்றுக்கொள்கிறதா? அல்லது கடந்த கால கருப்பான அல்லது கசப்பான அனுபவங்களிலிருந்து மாற்றிக்கொள்ளுகிறீர்களா? இது என்னது? இது ஏற்புக்கூடியதே இல்லை.
ம்
ஆக இதையெல்லாம் நம்பி வருங்கால சமுதாயம் இவர்களை எப்படி நம்பி பயணிக்க முடியும் என்றே நான் நான்லாம் பார்க்கிறேன்.
ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இதை கண்டிக்கிறார், கண்டிப்பது போல கருத்து சொல்றார். அரசு இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஏற்கனவே அந்த திமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை அங்கங்க இருக்கிறதாகவும் அதை அவங்க மறைக்கிறதாகவும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருந்தது. இப்ப ஆதவ் அர்ஜுன் மறுபடியும் ஒரு இதை கிளப்புறாரு.
அதெல்லாம் சும்மா சார், சும்மா அதுவும் போடுறதும் பொய், பேசுறதெல்லாம் பொய்.
யாரு?
விடுதலை சிறுத்தைகள் பேசுறதெல்லாம்
ஏன் இதுல என்ன போய் சொல்றாங்க? உயர்மட்ட குழு இவர் கேட்கிறாரு, அரசு சரியா செயல்படலை அப்படின்ற மாதிரி ஆதவ் அர்ஜுன் சொல்றாரு.
மது ஒழிப்பு மாநாடு யாரை எதிர்த்து?
அரசை எதிர்த்து, ரெண்டு அரசை எதிர்த்து தான்
எந்த அரசை எதிர்த்து? ரெண்டு அரசு எதிர்த்து எப்படி சார் பண்ண முடியும்? மத்திய அரசா வந்து இங்க மதுபானத்தை வித்து ஐம்பதாயிரம் கோடி வாங்குது.
கொள்கையே வகுக்க சொல்றாங்க. ஒரு கொள்கை, ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர சொல்றாங்க.
என்ன கொள்கை? இந்த கொள்கை போன வருஷம் என்னாச்சு? அதுக்கு முந்தின வருஷம் என்னாச்சு? சரி விட்டுருங்க, நீங்க மரக்காணத்தில் செத்து போனவங்களாம் பாவம், அவங்களுக்கெல்லாம் நீங்க ரொம்ப தூரமா யோசிக்க மாட்டீங்க, விட்டுருவோம். இந்த ஆண்டு நீங்க பண்ணிருக்கீங்களே, மதுபானம் மாநில அரசுக்கு சம்பந்தப்பட்டது. அந்த மாநில அரசு தான் வருவாயை நம்ம இவ்வளவுன்னு நிர்ணயிச்சு நடத்துறாங்க. அப்படின்னா திமுக அரசு, தமிழக அரசாங்கம், இவை இரண்டும் இன்னைக்கு திமுகவினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அவங்களை எதிர்த்து நடத்தும் போது இல்லை நாங்களும் வாரம்னு திமுக காரங்க போய் உக்காந்தாங்கன்னா எப்படி சார் இது? ஒருத்தனுக்கு பயங்கர பிபி.
அது அவங்களுக்கு வெற்றின்றார் திருமாவளவன்.
எது
திமுக காரங்களா எங்க மேடைக்கு கொண்டு வந்ததே பெரிய வெற்றின்றார்.
அப்படியா? எது விற்கிறவங்களையும் காய்ச்சிறவங்களையும் ஒரே மேடையில ஏத்தி எந்த வித பர்பஸும் சால்வ் ஆகாம வீட்டுக்கு போறதா? இதுதான் உங்க கொள்கையா? என்ன சார் இது? இதை நீங்க எல்லாமே தன்னார்வ தொண்டு நிறுவனங்களா?
ம்
இல்லையே. அவங்க நடத்துற இந்த மது ஒழிப்பு மாநாடு
இல்ல, என்னதான் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆளுங்கட்சி மேல, ஆளுகிற அரசு மேல எந்த ஒரு குறையா இருந்தாலும் தைரியமா எடுத்து சொல்றாங்க. அந்த வகையில இதை போய் காலங்கப்படுத்துறாதுங்க.
சார், அந்த குறையை தீ அந்த என்ன சார் மார்ஷல் சார், நீங்க அது தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அந்த குறையை நிவர்த்தி செய்கிறதா? அந்த குறைக்கு தீர்வு கண்டிருக்கிறதா தமிழக அரசு?
அதுக்கு சேர்ந்து நீங்களும் திமுக திட்டுங்க, அவங்களும் கண்டிக்கிறாங்க, நீங்களும் சேர்ந்து கண்டிங்க, கை கொடுங்க.
எப்ப எத்தனை வருஷம்? ஏ அது இதெல்லாம் நான் நான் என்ன கேட்கிறேன், இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துறோம், ஆனாலும் நாங்க வந்து ரெண்டாயிரத்தி யாரை எதிர்த்து? திமுக எதிர்த்து. ஆனாலும் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி திமுக தான் அப்படின்னா இது என்ன இன்சூரன்ஸ் கம்பெனியா? முன்கூட்டியே போட்டு மூன்று ஆண்டுகளுக்கு நாங்கள் இது பண்ணிக்கிறோம், ஆனா நாங்க கூட்டணி ஒன்னா தான் இருப்போம், ஆனா நாங்க மது ஒழிப்பு திமுக அரசை எதிர்த்து நாங்கள் மது ஒழிப்பு நடத்துறோம். என்ன சார் முரண்பாடா தெரியல?
ம்
தேர்தல் என்பது வேறு, மக்களுக்கான கள அரசியல் என்பது வேறு. இதுவரைக்கும் நீங்க மது ஒழிப்பு மாநாடு போட்டீங்கல்ல, சென்னை மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சாங்க. என்ன?
எடப்பாடி பழனிசாமியை கூப்பிட்டு இருந்தா உங்களுக்கு குளிர்மையா இருந்திருக்கும்ல.
நீங்க யாரையும் கூப்பிட வேணாம், ஆனா விக்கிறவங்களே கூப்பிடுறீங்களே,
அவங்கதான் சார் வரேன்னாங்க.
ஆஹ் அது அப்ப என்ன அர்த்தம்?
அழைப்புதல் எடுத்துட்டு போனாரு, அவரே அனுப்பி விடுறேன்னாரு.
அந்த அந்த இதை விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டை இவர்கள் சீர்குலைப்பதற்கு, அதனுடைய நோக்கத்தை பாழ்படுத்துவதற்கு திமுக செய்த திட்டமிட்ட சதி.
வர வரவங்கள வரவங்க இல்லை, இப்பயும் ஒன்றும் சீர்குலையிலையே.
எது?
ராஜாஜி போட்டோ இருந்தது, காந்தி போட்டோ இருந்தது.
ராஜாஜி போட்டோ. அப்புறம்
திருமாவளவன் ஸ்ட்ரைட்டா மா மாநில அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்காரு, நீங்க மூடணும்னு சொல்லி இருக்கிறாரு.
கரெக்டு, சரி, எப்ப மூடணும்?
கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தாருன்றதை ஒத்துக்கிட்டாரு மேடையில.
கரெக்ட். அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு? உங்க கொள்கை பிரகடனம் என்ன? ராஜாஜி கொட்டு மலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஐயா இதை நடைமுறைப்படுத்த வேண்டாம் என்று இந்திய நாட்டினுடைய கவர்னர் ஜெனரல் இருந்தவர் போய் கேட்டார்ல.
ராஜாஜி போட்டோ வச்ச முடிஞ்சிருச்சு.
கேட்டார்ல,
ராஜாஜி போட்டோவை வச்சப்பயே திமுகவை எந்த பார்வையில பாக்குறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
தெரிஞ்சு போச்சுல, தெரிஞ்சு போச்சுல, தெரிஞ்சு போச்சுல.
இதுக்கு மேல என்ன ஓப்பனா உங்களுக்கு சொல்லணும்?
அதுல இருந்து என்ன மாத்திட்டாங்களா? அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி ஐநூறு கடைகளை இது பண்றதுக்கு உச்ச நீதிமன்றம் வரை போய் சென்று போராடினாங்களே, போராடி ஒரு உத்தரவை வாங்கிட்டு வந்தாங்களே தமிழக அரசுக்கு, செஞ்சாங்களா?
முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்துரு முதலமைச்சர் வாக்குறுதி கொடுத்திருக்காரு.
அப்படி பார்த்தா ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் கொடுத்தாரு சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டாரா?
எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நிறைவேற்றிட்டாங்க.
நான் என்ன சொன்னேன், நூறுக்கு நூறே நிறைவேற்றிட்டான்னு சொல்லுங்க. நீட்டை நிறைவேற்றினீங்களா? சட்டமன்றத்துல யாராவது இப்ப கோர்ட்ல வந்து அந்த பாக்ஸ் இரும்பு கூண்டுல ஏறுகிற போது சத்தியமாக சொல்லுகிறேன் அப்படின்னு மூணு முறை சொல்லுவாங்க. அப்பா அம்மா பே பேரெல்லாம் கேட்டுட்டு நான் உன் பேர் என்ன, அப்பா பேர் என்ன, எங்கிருந்து வர, இதெல்லாம் அந்த மாதிரி கோர்ட்டுக்குள்ளேயும் சட்டமன்றத்திலையும் அது பாமரனுடைய பாமரனை பாதுகாக்கக்கூடிய இடம் தான் சட்டமன்றமும் நீதிமன்றமும். அந்த சட்டமன்றத்துல என்ன சொன்னீங்க, எங்களுக்கு வந்து ஒரு சூட்சமம் தெரியும் அப்படின்னு. அந்த சூட்சமம் இன்ன வரைக்கும் தெரியலையே. அப்போ நீங்க சொன்னது எல்லாமே சரி. முன்னூத்தி அறுபது என்ன சொன்னீங்க? மாவட்டந்தோறும் டி அடிக்டேஷன் சென்டர், அவர்களுக்கு இந்த மறுவாழ்வோர் மையம், அதை எத்தனை மாவட்டத்தில் இருக்குது? சரி, ஆட்சி வந்ததுக்கு பிறகு டேஷ்போர்டு எத்தனை மாவட்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு? அதெல்லாம் வந்து காற்றில் பறக்க விட்ட தேர்தல் வாக்குறுதிகள். மக்கள் வந்து மறந்துடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. மறக்க மாட்டாங்க. மறக்க விட்டுருவோமா?
ம்
மறந்துடுவாங்களா? அன்றைக்கு இருந்த கல்வி அறிவு என்ன? நாற்பத்தி ஏழுல பதினைந்து விழுக்காடு, ஐம்பத்தி ரெண்டுல பதினைந்து விழுக்காடு கற்றவர்கள். இன்றைக்கு அறுபத்தைந்துல இருந்து எழுபத்தி ரெண்டு விழுக்காடு. சமூக வலைதளங்கள் இருக்குது. இனிமேலுக்கெல்லாம் அரசியல்வாதி ரொம்ப எல்லாம் பொய் சொல்லிட்டு தப்பிக்கலாம் முடியாது, எனக்கு தெரியாதுன்னா சொல்ல முடியாது. ஆக எல்லாம் இருக்கிற போது இன்னைக்கு எவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சியில நம்ம இருந்தாலும் முப்பத்தாறு டிகிரி செல்சியஸ் பயங்கர வெயில், முன்னேற்பாடுகள் என்ன?
என்ன சார் முன்னேற்பாடு? வெயில எப்படி சார் மறைக்க முடியும்?
ஆ ஏய் சரி, இன்னைக்கு போய் கூடுறது, இன்னைக்கு கூட்ட சொல்றது
எப்படி சார் மறைக்க முடியும்? இயற்கையை யார் கணிக்க முடியும்? என்ன சார் நீங்க இன்னைக்கு மேகமூட்டம் இருக்கு, நேத்து மேகமூட்டம் இல்ல, யார் இது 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 எப்படி கணிக்க முடியும்?
இயற்கை சார். நீங்க எல்லாத்தையும் எல்லாத்தையும்
நீங்க லாஜிக்கா பேசுறீங்களா?
எல்லாத்தையும் நீங்க நீங்க எல்லாத்தையும் கணிக்கவே முடியாது. உங்களால உங்களால கணிக்கவே முடியாது.
இல்ல நீங்க கூட யோசிச்சு பாருங்க, இது லாஜிக்கா எப்படி சார் கணிக்க முடியும்?
நான் சரி சார், பத்து லட்சம் பேரை ஒத்து ஒரு இடத்துல கூப்பிடுறீங்கல்ல, சரி, இந்த செத்து போனவர்களுக்கு என்ன பொறுப்பு?
தெரியாது சார், வர்றாங்கன்னு தெரியாது சார்.
என்ன பொறுப்பு? நீங்க யார் எடுத்துக்கிறவா? மத்திய அரசு எடுத்துக்கிறோமா, மாநில அரசு எடுத்துக்கிறோமா?
யாரையும் கூப்பிட்டாங்களா? வாங்க வந்து பாருங்கன்னு கூப்பிட்டாங்க.
இதை விட இதை விட மக்களை யா நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, யாராவது கூப்பிட்டாங்களா நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, இதை விட மக்களை ஜனநாயக நாட்டில் இழிவுபடுத்துவதற்கு வேற எந்த ஒரு சொல்லாடலும் நீங்க பயன்படுத்த வேணாம்.
நடக்க போதுன்னு சொன்னாங்க. அவங்க அவங்களா பரண்டு வந்தாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல நடந்து
உங்களை நாங்களா கூப்பிட்டோம் அப்படின்னு கேக்குறீங்க,
அவங்களா வாண்டடா போனாங்க.
அதனால செத்து போயிட்டாங்க,
பீச்ல என்ன சார் பண்ண முடியும்?
அதனால செத்து போயிட்டாங்க.
பீச்ல என்ன பண்ண முடியும்ன்றீங்க?
கரெக்டு. பீச் நீங்க உங்களை அதெல்லாம் போட சொல்லல, வருவோர்கள் கவனத்திற்கு ஒவ்வொரு கொடை கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல
பந்தலா போட முடியும்? கொடை நேத்து பாத்தீங்களா இல்லையா?
சார். வர வர்றவங்களுக்கு தெரியும்ல, இதே ஐயா அப்துல் கலாம் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது ஜனாதிபதி மாளிகையில வரக்கூடியவர்கள் ஒரு கொடையை கொண்டு வந்து அந்த ப்ரோக்ராம் நடந்துச்சு.
முடிஞ்சவங்க எடுத்துட்டு வந்தாங்க.
ஆகவே அது ஒரு அறிவு நுட்பம் வேண்டும்.
மருத்துவ
யாரோ ஒருவர் வருவார், யாரோ ஒருவர் கூட்ட நெரிசலில் சாவார், செத்தவர்களுக்கு நாங்களா கூப்பிட்டோம் என்று கேட்டால் இது எவ்வளவு ஒரு ஜனநாயக பொறுப்பற்ற கடமையற்ற ஒரு சித்தாந்தமாக நீங்க இன்னைக்கு நடைமுறைப்படுத்துறீங்க பாருங்க.
ம்
ஆகவே இதெல்லாம் இதெல்லாம் வந்து சும்மா சார். இவங்க வந்து எல்லாத்துலையும் நான் கூட்டம் கூட்டுறேன் சார். நீங்க நம்ம நாட்டில் தான் சார் இந்த விதியெல்லாம் இருக்குது. அமெரிக்காவில் முப்பத்தி மூணுல கோடி பேர் தான். அந்த முப்பத்தி மூணு கோடி பேருக்கே ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்குது. நாம தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர், ஐம்பத்தி மூணு கட்சி வச்சிருக்கோம். எத்தனை போராட்டங்கள், எத்தனை கட்சிக்கு மீட்டிங் நம்ம போட்டுருக்கோம், பொதுக்கூட்டங்கள் நடத்துகிறோம். ஆகவே நாம எப்போதுமே வந்து பாருங்க, இப்பதான் ஒரு தேர்தல் முடிஞ்சு நம்ம அடுத்த தேர்தலுக்கு எல்லாம் தயாரிட்டா தயாராகிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல், அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல். அப்போ மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களை மூளைச்சலவை செய்து கொண்டே இருக்கிறோம். வளர்ச்சியற்ற பாதையில் நாம் இதை செஞ்சிருவோம் அதை செஞ்சிருவோம் அப்படி இப்படின்னு கொண்டு போறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இது. ஒரு மாநில அரசு த தம் மாநில மக்கள் அங்க போறாங்க அப்படின்னா ஏதோ ஒண்ணு
மருத்துவத்துறை அமைச்சர் இதெல்லாம் அரசியல் ஆக்காதீங்க சார், எதர்ச்சியா நடந்ததுன்ற.
ம் அப்படி விட்டுருவோமா? எனக்கு இன்னொரு இது வருது, ஒரு டவுட்டு வருது. இது அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னா உண்மையிலேயே செத்து போனவங்க அஞ்சு பேர் தானா? ஏன் அரசியல் ஆக்கக்கூடாது? மத்திய மாநில அரசுகள் அரசாட்சி நடத்துறது அரசியல் கட்சி தானே இங்க இயங்குது. இல்ல காபந்து அரசாங்கம் நடத்துதா நடத்துறாங்களா? மத்தியிலையும் மாநிலத்திலையும் யார் பொறுப்பேற்க வேண்டும்? இந்த நிகழ்வுக்கு நாங்கள் வருந்துகிறோம், நாங்கள் இந்த முன்னேற்பாடுகளை செய்திருக்க வேண்டும் அல்லது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாங்கள் செய்திருக்க வேண்டும். ஆகவே இதிலிருந்து நாங்கள் பாடம் கற்றுக்கொண்டோம், இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது என்பதை மாநில அரசு ஒப்புக்கொள்ள வேண்டும். மாறாக இதை அரசியல் பண்ணாதீங்க. ஏன்னா எல்லாருமே தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தான் இங்கே நடத்திட்டு இருக்காங்க. ஆகவே இதெல்லாம் வந்து இவர்கள் வந்து இருபது ஆண்டுகளுக்கு பிறகு நடத்துகிற போது ஒரு சரித்திர பிழை, முன்னேற்பாடு இல்லை, ஆர்வ கோள கோளாறுல பத்து லட்சம் பேர் கூட்டிட்டாங்க பாத்தீங்களா?
ம்
ஆஹ் எவ்வளவு பெரிய கூட்டம், பிரம்மாண்டமான கூட்டம் பாத்தீங்களா? நீங்க பாதுகாப்பாக பார்த்தீர்கள், பார்க்க வந்தவர்கள் பாதுகாப்பாக வீடு போய் சேர்ந்தாங்களா? இல்லை, சுடுகாடு போய் சேர்ந்திருக்கிறார்கள்.
ம்
ஆகவே இது வந்து அந்த ஐந்து குடும்பத்துக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல். அது மட்டுமல்ல, அரசு இன்னும் கொஞ்சம் ஒரு மெத்தன போக்கோடு இது போன்ற விஷயங்களை நடத்தக்கூடாது அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.